வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா MYV3ADS பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. MYV3 சார்ந்த அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் உள்ள ப்ளேலிஸ்ட்டு போயிட்டு MYV3 ப்ளேலிஸ்ட்டில் வந்துட்டு எல்லா வீடியோஸும் இருக்குது. நீங்கள் வேணுங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இன்றைக்கான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா MD sir வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஸோ பார்க்காம இருந்தீங்கனாலும் உங்களோட ஆப்பை வந்துட்டு நீங்கள் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முதல் வீடியோ பார்ப்பீங்க இல்லையா, ஸோ அதை சவுண்டு வச்சு முழுமையாக கேளுங்க. ஸோ அதுலேயே எல்லா அப்டேட்டும் வந்து கிடச்சிரும் நமக்கு. நீங்கள் உங்கள் அப்ளைனையும் ஸோ டீம் லீடரு யாரையுமே கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, நாமளே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த அப்டேட்டை பார்த்த நிறைய நபர்கள் வந்து சொன்ன விஷயம் பார்த்திங்கன்னா, இது வந்துட்டு ஒரு பெரிய அப்டேட்டே கிடையாது, இதை எதுக்காக வந்துட்டு அப்டேட் பண்ணுறாங்க, ஸோ நமக்கு பணம் இப்போ தேவையாக இருக்குது, பேமெண்ட்டை பற்றின அப்டேட் ஏதாச்சும் கொடுத்தா நல்லா இருந்திருக்கும், ஸோ அது சார்ந்து எந்த விஷயமுமே சொல்லவே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ நம்மளை பொறுத்தளவுக்கு பேமெண்ட் ஸோ அதுதான் வந்து ரொம்ப வந்து தேவையாக இருக்குது. ஏன்னா 3 மாதங்கள் முடிஞ்சிருச்சு, 4வது மாதம் வந்து போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது நமக்கு இஎம்ஐ, லோனு, ஸோ நிறைய பேர் கடன் வாங்கியிருப்பீங்க, நிறைய பேர் வந்து நகை அடகு வச்சுருப்பீங்க. ஸோ எனக்கே வந்து பார்த்திங்கன்னா MYV3 பேமெண்ட்டை வச்சு நிறைய விஷயங்கள் செய்யலான்னு இருந்தேன். அது எல்லாமே வந்துட்டு இப்போது பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்குது. ஸோ எனக்குமே கஷ்டம் தான், அதே போல் தான் எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதே போல் நிறுவனத்துக்கும் தெரியும். ஏன்னா 60 லட்சம் பேரை வந்துட்டு ஸோ அதை வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறது ஒரு MD அப்படிங்கிறப்ப ஸோ அவர் இந்த 60 லட்சம் பேர்த்தோடைய மனநிலையும் வந்துட்டு யோசித்து பார்த்து அடுத்தடுத்த முடிவுகள் அவர் வந்து எடுப்பாங்க. ஏன்னா அதை யோசிக்காமல் அவங்க செயல்பட போகிறது கிடையாது. நாம் எல்லாருமே ஒரு சில விஷயங்களை நல்லா சிந்திச்சு பார்க்கணும். நம்மளுடைய MD sir வந்து இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் ஏதாச்சும் நடக்காமல் இருந்திருக்கா? அப்படி இருக்கும்போது ஏன் எல்லோரும் வந்து கவலை பண்ணணும்? ஸோ நம்ம வந்துட்டு வருத்தப்படவோ பயப்படவோ தேவையே கிடையாது. ஸோ படா தோஸ்த் வந்து லான்ச் பண்ணுறேன்னு சொன்னாங்க, அடுத்து அப்படியே வந்து லான்ச் வந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் ஓப்பனிங் வந்து சொன்னாங்க, அதே போல் நடந்துச்சு. அடுத்து ஹப் ஓப்பனிங் வந்து சொன்னாங்க, அதே போல் நடந்துச்சு. அடுத்தது இப்போ வந்து பேமெண்ட் வந்து போட ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. அதுபடி ஓஎம்முக்கு ஃபஸ்ட்டு போடுறோம் அப்படிங்கிறத சொன்னாங்க, ஓஎம்முக்கு போட்டு முடிச்சுட்டாங்க. அடுத்து பிஎம்முக்கு இந்த வாரம் வந்து போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அதுக்கும் வந்து பேமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அடுத்தடுத்த வாரங்களில் மற்ற உறுப்பினர்களுக்கும் போட தொடங்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதுபடி வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க சொன்ன விஷயங்கள் அப்படியே நடந்துகிட்டு இருக்குங்கிறப்ப ஸோ ஏன் எல்லோரும் வந்துட்டு இந்தளவுக்கு பதட்டம் அடைகிறோம் அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ நம்பிக்கை வந்துட்டு வச்சோம்னா தான் நம்ம அடுத்த கட்ட நிலைக்கு வந்து போக முடியும். மற்றவங்க வந்து நெகட்டிவாக பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம பாசிட்டிவாக இருந்தோம்னா தான் நம்ம அடுத்த அடுத்த நிலைகளுக்கு வந்து வேகமாக வந்து செல்ல முடியும். ஸோ எல்லாருமே இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கும் அப்படிங்கிறத நிறுவனம் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் விரைவாக பேமெண்ட்டை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய வேண்டுகோளாக இருக்குது. அதுபடி நடக்கும். ஸோ இந்த ஜூன் மாதத்தோட எல்லாரோட பெண்டிங் பேமெண்ட்டும் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ யாரும் கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த வாரம் ஜூன் 2ஆம் தேதி பிஎம் பேமெண்ட் வந்து வர ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இன்றைக்கி புதன்கிழமை, நாளைக்கு வியாழக்கிழமை, இந்த 2 நாட்களில் வந்து பேமெண்ட் போட ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பிஎம்மாக இருக்கவங்க அவங்களுடைய ஆன்லைன் டிரான்சாக்ஷனை வந்து ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்கள். ஸோ இன்றைக்கி நாளைக்குள்ளே வரலைனாலும் பிரச்சனை இல்லை, சனிக்கிழமைக்குள்ளே வந்துடும். ஸோ அது வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்தடுத்த வாரங்களில் silver, silver plus, gold, diamond, crown member எல்லாருக்கும் வந்து பேமெண்ட் வந்து போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நிறுவனத்தை ஸோ யார் ஒருத்தராலையும் ஸோ எந்த கட்சிகள் ஸோ எதுவுமே வந்து நம்மளை வந்துட்டு தடை பண்ண முடியாத அளவுக்கு, ஸோ நம்மளை அசைக்க முடியாத அளவுக்கு வலுவான கட்டமைப்புகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சட்ட வல்லுநர்களுடைய ஆலோசனை வந்து நடத்தி அதை வந்துட்டு மேலும் நம் நிறுவனத்தை வந்து பார்த்திங்கன்னா எந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக்க முடியுமோ அந்தளவுக்கு வந்துட்டு எல்லாம் தெள்ள தெளிவாக வந்து கொண்டு போக போகிறாங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு நம்பிக்கையோடு இருங்க. நம்மளுடைய MYV3ADS பொறுத்தளவுக்கு மக்களின் நிறுவனம், மக்களுக்கான நிறுவனம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு குழப்பமும் தேவையில்லை. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பேமெண்ட்டை பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் நம்ம எம்டி சார் பொறுத்தளவுக்கு இந்த மொத்த நிறுவனத்துக்குள்ளே இருக்க அத்தனை உறுப்பினர்களை பற்றியும் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. 60 லட்சம் பேர்த்துக்கும் வந்து பேமெண்ட் போடணும். ஸோ அத்தனை பேருக்கும் வந்துட்டு எப்படிலாம் வந்துட்டு பேமெண்ட் போடுறது அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து வந்துட்டு இருக்குது. அதையும் வந்துட்டு சால்வ் பண்ணுறதுக்காக யோசிச்சுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து அவர் வந்து சமாளிச்சுக்கிட்டு நமக்காக இந்த அளவுக்கு போராட்டங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேறு எந்த ஒரு நிறுவனத்துலேயும் இந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கவே இருக்காது. நீங்கள் வேணால் சுற்றி இருக்க நிறுவனங்களை வந்து யோசிச்சு பாருங்கள். வேறு யாராச்சும் நமக்கு இத்தனை பிரச்சனைகள் நடக்கும்போது வருமானத்தை கொடுப்பாங்களா? நமக்கு இன்னும் இன்றைய தினம் வரைக்கும் நமக்கு பேமெண்ட் வந்துட்டு ஸோ கைக்கு வரல 3 மாதமாக, அவ்வளவுதானே தவிர நம்ம வாரலில் தினமும் வந்து வருமானம் ஆட் ஆகிட்டு தானே இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒரு மாதம் இல்லைன்னா அடுத்த மாதம் வந்து வித்ட்ரால் பண்ணி எடுக்க தான் போகிறோம். நமக்கு கைக்கு வருமானம் வரத்தான் போகுது. ஆனால் நம்ம இதில் ஏதாச்சும் கஷ்டப்படுறோமானா கிடையாது. ஸோ நமக்காக இந்த நிறுவனம் தான் ரொம்பவுமே வந்து சிரமப்பட்டு வந்து எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இதனுடைய நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் லாங்காக இந்த நிறுவனத்தை கொண்டு போகணுங்கிறதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் உலகில் தலை சிறந்த நம்பர் 1 கம்பெனியாக கொண்டு வரதுக்காகவும் வந்து போராடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளும் வந்து ஒத்துழைப்பு தந்தால் ஸோ நம்ம நிறுவனம் டாப் லெவலில் வந்து நம்பர் 1 வர்றது வந்து கூடிய விரைவில் நடக்க தான் போகுது. அதுக்கப்புறம் சிலர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எம்டி சார் தினசரி ஜூன் மாதம் வந்து டெய்லி வீடியோ போட்டு அப்டேட் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்டேட்டே பண்ணுறது இல்லை, ஒரே பயமாக இருக்குது எங்களுக்கு. ஸோ இப்போ 10 நாள் கழித்து இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஸோ சும்மா இருக்கவங்க வந்துட்டு வீடியோ போடலன்னு கேட்டால் வந்து ஒரு நியாயம் இருக்குது. எந்தளவுக்கு நம்ம நிறுவனத்துக்கு எதிர்ப்பாக நிறையா பேர் வந்துட்டு பல விஷயங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ லீகலாக வந்து நிறைய விஷயங்களை வந்து அவங்க செய்ய வேண்டியது இருக்குது. ஸோ இத்தனை பேருக்கு வந்து பேமெண்ட் போட வேண்டியது இருக்குது. ஸோ பேங்க் சைடு வந்து எந்தளவுக்கு அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் டிரான்சாக்ஷன் நடக்கும்போதே வந்துட்டு நிறையா பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இப்போ வந்துட்டு 3 மாத பேமெண்ட் வந்து எல்லாருக்கும் போட போகிறாங்க அப்படின்னா ஸோ நிறையவே வந்து அவங்க பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ எளிமையாக வந்து எல்லாருக்கும் வந்து டிரான்சாக்ஷன் செஞ்சிட முடியாது. ஸோ பேங்க் சைடு வந்து இவ்வளோதாங்கிற லிமிட்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு அவங்க ஸோ சட்ட ரீதியாக வந்துட்டு எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆலோசனைகள் வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கவங்க வந்து வீடியோ போடல வீடியோ போடல நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. முக்கியமான விஷயங்கள் ஏதாச்சும் இருந்தால் நமக்கு எப்படி இருந்தாலும் நம்ம எம்டி சார் எம்டி ஃபோரமில் அப்டேட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவு செஞ்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.